Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி புளி சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த புளி சாதம் ரெசிபி கோவிலில் எல்லாம் கொடுக்குறது ஒன்று. அதே மாதிரி இப்போ புரட்டாசி மாதம் வரப்போகுதா, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த தளிகை போடுறதுக்கு இந்த புளி சாதம் ரெசிபி பர்ஃபெக்டாக எல்லோரும் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இந்த புளி காய்ச்சல் எப்படி கோவில் எல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறதே இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான அந்த புளி சாதம் பர்ஃபெக்டாக கோயிலில் கொடுக்குற மாதிரியே எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த புளி காய்ச்சல் வந்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. அந்த அளவுக்கு எப்படி கை தண்ணி படாமல் கைப்படாமல் செஞ்சு நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாமே நான் வந்து செய்யும் போதே சொல்கிறேன், பார்த்து அளவெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. புளி மட்டும் நான் வந்து காட்டிடுறேன் இப்போதைக்கு. ஒரு கை அளவுக்கு, நல்லா உள்ளங்கை அளவுக்கு. இதுவுமே இது வந்து பழைய புளியும் இல்லை, புது புளியும் இல்லை, அது எடைப்பட்ட புளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள ஒரு புளி தான் எடுத்துருக்கேன். ஏன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும் புளி சாதத்துக்கு. அதனால் ரொம்ப பழைய புளியும் எடுக்கலை, ரொம்ப புது புளி எடுத்தாலும் ஓவர் வந்து டாமினேட் பண்ணும் புளிப்பு. அதுக்காக மீடியம் அந்த புளிப்பு உள்ள இதை எடுத்திருக்கேன். புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மசாலா பொடியெல்லாம் வறுக்க போகிறோம். இந்த மசாலா பொடிக்கு முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ம மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. இதோடையே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்தேன். அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிட்டு மன்னிச்சுக்கோங்க, அதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்றது வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன், கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் நார்மல் சில்லியே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா அந்த சட்டியில் நல்லா வறுத்துறணுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இது வறுக்கும்போது நல்லா வாசம் வரும். அந்த டைம் வந்து நீங்கள் டக்குன்னு இறக்கணும். எந்த பொருளும் கருகிடக்கூடாதுங்க. கருகிடுச்சுன்னா புளி சாதம் இந்த டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் பர்ஃபெக்டாக அந்த வறுக்கிற அந்த மசாலா பொடி வறுக்கிறது மட்டும் கரெக்டாக வறுத்துருங்க. இது வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த பவுடர்லாம் ரெடி பண்ணி புளி சாதம் ரெசிபிக்கு உள்ள பவுடர்னு எழுதி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டீங்கன்னா கூட அடிக்கடி டக்குன்னு புளியை கரைச்சி இது செஞ்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய், முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும் புளி சாதம். இப்போ ஒரு ஒரு ஒன்றை ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அதுவும் நல்லா செவந்து வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுங்க, இல்லைன்னா கடுகு வெடிக்காது. நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்கணும். நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் சேர்க்க போகிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம அந்த புளி சாதம்னாலே வறுத்துட்டு சேர்க்குறது தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது ஒன்று ஒன்று வாயில் கடிப்படுறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அந்த கருவேப்பிலை வந்து அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சு அப்படியே பொ அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும் தெரியுமா, அந்த லெவலுக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து புளி காய்ச்சலில் எடுத்து சாப்பிட்றப்ப அந்த கருவேப்பிலையை கூட ஒதுக்காமல் அந்த சாதத்தோடையே சேர்த்து சாப்பிட்றலாம். சாஃப்டாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன்.
இப்போ நல்லா பொரிச்சாச்சு. எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கட்டி பெருங்காயம் இப்போ தாங்க சேர்க்குறேன். ஏன்னா முதல்ல சேர்த்தோன்னா கருகிடும். கருகிடுச்சுன்னா அந்த வந்து கசப்பு தட்டும். அந்த பெருங்காயம் கருகிடுச்சுன்னா கசப்பு தட்டும். நீங்கள் நினைக்கலாம், ஏன்னா கருவேப்பிலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் பெருங்காயம் போடுறீங்க, அது வந்து பொரியுமா பொரியாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். கண்டிப்பாக பொரிஞ்சிருங்க. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு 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 அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். எப்போவுமே இந்த புளி சாதம் இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் சேருங்க, நல்லா வந்து அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிச்சாச்சு. நல்லா பொரித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்கணும். அதுக்கு முந்தி நான் வந்து காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா புட்டு வச்சுருந்தேன். அது இது வந்து நார்மல் மிளகா தான், வீட்டில் உள்ள மிளகா. அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. காரம் ஏற்கனவே நம்ம மிளகு இதெல்லாம் மசாலா பொடியில் வேறு அரைச்சிருக்கோம் காரம்லாம். இது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ, நான் பத்து மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் பதினஞ்சு மிளகா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் முதல்லே சேர்த்துட்டா அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல்லு டாமினேட் பண்ணாது, அதுக்காக தான். இப்போ த நல்லா புளியை வந்து மண் கல்லெல்லாம் நீக்கி நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ இதை சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு புளி எடுத்துருந்தேங்க, அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து ரொம்ப புளிப்பு இருக்காது, அதனால நான் கால் கிலோ அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போதைக்கு நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா அந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியை சேர்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் முதல்லே போட்டு நீங்கள் அந்த புளிசாரோட போட்டு அந்த மசாலா பொடியை கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் போயிடும். அதுக்கப்புறம் வந்து அது நல்லா இருக்காது. புளிசாதம் சாப்பிட்றப்ப நமக்கு வந்து வெறுசாக சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் அந்த மசாலா பொடி வந்து நான் அரைச்ச எல்லாமே சேர்த்துட்டேங்க. அரைச்ச பொடி அந்த பொடியை சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. மறு திருப்பி நல்லா கொதிக்க விட்டுட்டு, இது சில பேர் வந்து கொஞ்சமாக சின்ன கட்டியாக கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க, நான் அதெல்லாம் சேர்க்கலை. நீங்கள் எள்ளு மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதை மட்டும் நீங்கள் அந்த வறுக்கும் போதே அந்த வறுத்து சேர்த்துக்கோங்க. அது மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதை நல்லா கொதித்து நம்ம ஊற்றின அந்த இரநூறு எம்எல் எண்ணெயும் அப்படியே மேலே பிரிஞ்சு அப்படியே மிதந்து வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சாதம் வடிக்கிறது இல்லை மற்ற வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அது நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இப்போ தான் நான் வந்து கல்லுப்பு சேர்க்குறேன். கண்டிப்பாக கல்லுப்பு தாங்க சேர்க்கணும். ஏன்னா இது நாள் பட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா அது நல்லா இன்னும் கொதிக்க விடணும். நான் மசாலா பொடி சேர்த்ததுக்கப்புறம் கல்லுப்பு சேருங்க. நான் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி தான் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் சாதம் கிளறும் போது உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டம்லாம் எப்போவுமே வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா, இப்போ எப்படி நம்ம மீன் கருவாடுக்கெல்லாம் வந்து கல்லுப்பு போட்டு செய்வாங்க, அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன் இப்போதைக்கு. இப்போ நல்லா இந்த மருங்க இந்த புளிக்காய்ச்சல் வந்து நல்லா உங்களுக்கு தெரியுதா? பார்க்குறதுக்கு வத்த குழம்பு கன்சிஸ்டன்சியில் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாதம் உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேங்க. இது கர்நாடகா பொன்னி அரிசி தாங்க. நீங்கள் எந்த ரைஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சுட்டேன். மேலே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் அந்த சாதம் வந்து நல்லா உதிரு உதிராக நம்ம வந்து க கோவிலெல்லாம் குடிக்கும்போது எப்படி இருக்கும், நல்லா உதிரு உதிராக இருக்கும் பாருங்கள். அப்போ அந்த கன்சிஸ்டன்சி வரணும்னா சாதத்தை வடித்து இந்த மாதிரி ஒரு பேஷனில் போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ அந்த சாதம் வந்து நமக்கு கொல கொலன்னெல்லாம் ஆகிடாது. நமக்கு எடுத்து சாப்பிட்றப்ப நமக்கு வந்து புளி சாதம்னாலே அப்படியே உதிரு உதிராக கையில் அள்ளும் போதே அப்படியே உதிரணும். அப்போ தான் அது சாப்பிட நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது. அதுக்குன்னு சாதம் வந்து நல்லா பார்த்து பதமாக வடிச்சுக்கோங்க. இப்போ புளி காய்ச்சலை தேவையான அளவு எடுத்து ஊற்றி கிளற வேண்டியது தான், அவ்வளோதான். இதுக்கப்புறம் மெத்தட் எல்லாமே சிம்பிள் தான். ஆனால் இந்த Pulisadam ரெசிபி வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறப்ப மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம வெளியூருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அதே சமயம் இந்த புளிக்காய்ச்சலை மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் வெளியூரெல்லாம் போகிறப்ப சாதம் மட்டும் செஞ்சு அதை போட்டு கிளறி சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் விட்டுட்டு போகிறீங்க, உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் கொஞ்சமாக வேர்க்கடலையும் கருவேப்பிலையும் பொரித்து சேர்க்குறேங்க. ஏன்னா அந்த வாயில் ஒன்று ரெண்டு அந்த க கருவேப்பிலையும் இதுவும் க்ரன்ச்சியாக கிடைக்கிறப்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டிலலாம் செய்கிற வழக்கம், நான் அதனால் அது மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் உங்களுக்கு புளி சாதமும் புளி காய்ச்சலும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லி காமிச்சிருக்கேன். இது என் சப்ஸ்கிரைபரில் ஒரு அண்ணா, சரண் அண்ணான்னு சொல்கிறவங்க ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டாங்க. அவங்களுக்காக நான் ரொம்ப பாசமாக இந்த ரெசிபி செஞ்சுருக்கேன். உங்களுக்காக தான் நான் இந்த ரெசிபி பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் இந்த பண்டிகை நாட்களில் இந்த வே இந்த மாதிரி புளி சாதம் ரெசிபியெல்லாம் பர்ஃபெக்டாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறப்ப கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வரப்போகிற புரட்டாசி சனிக்கிழமைக்கு தளிகை போடுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புளி சாதம் ரெசிபியை செஞ்சு நீங்களும் சாமி கும்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.